MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
2D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சுற்றுலான்றது எட்டாக்கனின்னு ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் எட்டக்கூடியது தான். எல்லாருடைய அடிப்படை தேவைகளாகிவிட்டது சுற்றுலா. உணவு, உடை, இருப்பிடம், இது அடிப்படை தேவைகள். அதோடு இப்போது கொரோனாவுக்கு பிறகு சுற்றுலான்றது நீக்கமற நிறைஞ்சு போச்சு எல்லாருடைய மனங்களிலும் எல்லோருடைய வாழ்க்கையிலும். பிறந்தன்றதுக்கு அர்த்தமே சுற்றுலா போகிறது தான். சுற்றுலாவே போகாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? வெந்ததை தின்னு விதி வந்தால் செத்து போகணுன்றது தான் அர்த்தம். இதுக்கப்புறம் தான் நோ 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 நோ. இன்னொன்று கேட்டீங்க, பொருளாதாரம் ட்ராவல் ஏஜென்சிக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கும் ஏன் வித்தியாசப்படுதுன்னு. உங்களுக்கு வயிற்று வலின்னா நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஒரு 2 ரூபா கொடுத்தா வயிற்று வலிக்கு மருந்து கொடுப்பாங்க. நீங்கள் குடித்தா அதை தற்காலிகமாக நிறுத்தலாம். ஆனால் உண்மையாக வயிற்று வலிக்கு என்ன காரணன்ற டயக்னோஸ் பண்ணுறது டாக்டருடைய வேலை, உங்களால் முடியாது. ஆகவே சுற்றுலான்றது கடைசி, அதற்கு முன்னால் திட்டமிடணும். உங்களது பயண சுமைகள் அத்தனையும் சுமப்பவர்கள் தான் ட்ராவல் ஏஜென்ட்ஸ். ஒரு ட்ராவல் ஏஜென்ட் இல்லாமல் ஓரங்குல நிலத்தை கூட நீங்கள் நகரக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ட்ராவல் ஏஜென்ட் யாருன்ற ஒரு கேள்வி வரும். எல்லாரும் ட்ராவல் ஏஜென்சி போர்டு போட்டால் அவங்க ட்ராவல் ஏஜென்சி இல்லை. அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அது அரசு அங்கீகாரம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். அரசு அங்கீகாரம் என்பது டிக்கெட். இன்றைக்கி எல்லாரும் ஆன்லைன் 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 ஆன்லைன்னு போய்கிட்டே இருக்காங்க. ஆன்லைனில் 8000 கோடிக்கு மேலே ரீஃபண்டு வராமல் இருக்குது. நீங்கள் டூர் போகிறதா இருந்தால் கட்டாயமாக நீங்கள் இந்தியா டூரிசம் அப்ரூவ்டு ஏஜென்ட்டுக்கிட்ட போங்க. ஏன்னா அவங்க மத்திய அரசினால் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பவர்கள், அந்த சட்டத்திட்டத்திற்கு ஏற்ப உங்கள் பயணத்தை ஏற்பாடு செய்பவர்கள். அதை தாண்டி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் சிக்கல் வரும். சில நாடுகள் சில சுற்றுலாக்களை நடத்துகிறது. மசாஜ் என்ற பேரில் கலாச்சார சீர்கேடான சுற்றுலாக்கள் நடக்கத்தான் செய்யுது. அதை விரும்பி நம்ம மக்கள் போத்தான் செய்கிறாங்க. பாதுகாப்பு முக்கியம், உங்கள் ஆரோக்கியம் முக்கியம்னு சொல்லலாமே தவிர கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் இதெல்லாம் சுற்றுலாவினால் வரக்கூடிய தீமைகள் தான். ஒவ்வொருத்தர் டிக்கெட்டை போடுற வரைக்கும் சிரிப்பாங்க. டிக்கெட்டை போட்டு முடிச்ச பிறகு ரீஃபண்ட் ஒன்று வந்த பிறகு இவங்க அலையணும். எங்கள் நிறுவனத்தின் வெற்றிக்கே நான் பெருமையோடு சொல்வேன், இந்த ரீஃபண்ட்னாலே எல்லாரும் 60 நாள் 45 நாள்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. யார் ரீஃபண்டு பெற வருபவர்களுக்கு. நான் ஒருத்தன் தான் ஒரு ட்ரெண்டை செட் பண்ணேன். டேபிளில் டிக்கெட்டை வச்ச மாத்திரத்தில் ரீஃபண்டை வாங்கிட்டு போயிருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
உலக சுற்றுலா தினம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த அதை கேள்விப்பட்ட உடனே எங்களுடைய ஞாபகத்துக்கு வந்த முதல் பெயர், எனக்கு மட்டும் இல்லை தமிழர்களுடைய எல்லாருக்கும் ஞாபகம் வர முதல் பெயர் உங்களுடைய பெயராக தான் இருக்க போகுது. ஆனால் அந்த சுற்றுலா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எளிய மக்களுக்கு இப்போ எட்டாக்கனியாக ஆகிடுச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார். இந்த சுற்றுலாத்துறையிலே நீங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஒரு கருத்து அப்படிங்கிறது எப்படி சார் இருக்கு?
சுற்றுலான்றது எட்டாக்கனின்னு ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் எட்டக்கூடியது தான் சுற்றுலா. எல்லாருடைய அடிப்படை தேவைகளாகிவிட்டது சுற்றுலா. உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம், வேலைவாய்ப்பு, இது அடிப்படை தேவைகள். அதோடு இப்போது கொரோனாவுக்கு பிறகு சுற்றுலான்றது நீக்கமற நிறைஞ்சு போச்சு எல்லாருடைய மனங்களிலும் எல்லோருடைய வாழ்க்கையிலும். சுற்றுலாவை பற்றி சிந்திக்காதவங்களோ போகாதவங்களோ யாருமே இல்லை. வேணும்னா பட்ஜெட்டை பொறுத்து பணக்காரர்கள் பாரிஸ், லண்டன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இப்படி சிந்திக்கலாம். அதுக்கு அடுத்த கட்டத்தில் உள்ளவங்க Singapore, Malaysia, Ilangai, flight, ferry இப்படி சிந்திக்கலாம். ஆனால் ஏழைகளும் கூட டொமஸ்டிக் டூரிசம், உள்ளூர்லேயே கோயில்கள், இன்னும் பக்கத்து ஸ்டேட்டுகளில் அவங்க போத்தான் செய்கிறாங்க. எல்லா மனிதர்களும் சுற்றுலா போகணும் முடிஞ்ச வரைக்கும்.
சுற்றுலா குறித்து நிறைய விஷயங்கள் பேச போகிறோம் சார். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ சுற்றுலாவுக்கு நான் கிளம்புறேன் என்னுடைய குடும்பத்தினருடன் அப்படின்னும் போது எடுத்ததுமே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது பட்ஜெட் தான். நான் இப்போ வந்து ஒரு மிடில் கிளாஸாக இருக்கேன். என்னால் வந்து பெரிய அளவுக்கு போக முடியலனாலும் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி சின்ன சின்ன கோவில்களுக்கு போகலாம், தமிழகத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி போகலான்னு போகிறோம். ஆனால் நான் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ட்ராவல் ஏஜென்சியை நான் இப்போ போயிட்டு பார்க்குறேன், இல்லை நானே பிளான் பண்ணுறேன் அப்படின்னா பட்ஜெட் நமக்கு வரலன்றனால ஒரு ட்ராவல் ஏஜென்சியை போய் பார்க்குறேன். ஆனால் அந்த இடத்துல நான் போட்ட அந்த பட்ஜெட்டை தாண்டி அவங்க ஒரு பட்ஜெட் கேட்குறாங்களே சார், இது எந்த இடத்துல கிராஸ் ஓவர் ஆகுது சார்?
முதலாவது பொருளாதாரம். பொருளாதாரம் வந்து ஒரு சமூக அமைப்பில் முதல் 25% அவங்க சேவிங் பண்ணியே ஆகணும். எல்லா குடும்பமும் எல்லோரும் குறைஞ்சது ஒரு 6 மாத சம்பள காசு அவங்களுடைய இருப்பாக இருக்கணும். எதிர்பாராத செலவுகளாக இருக்கலாம், அல்லது சேர்த்த வச்ச பணம் ஒரு வீடு வாங்க உதவலாம், சுற்றுலா போகையும் உதவலாம். அது அந்த சேமிப்பில் அடங்க வேண்டியது. மீதி 75% அவங்களுடைய வீட்டு வாடகை இல்லாட்டி இஎம்ஐ, மருத்துவம்னு அப்படி சேர்த்துக்கிட்டு போவாங்க. ஆக கட்டாயமாக ஒரு 25% அவங்க சேர்த்து வைக்கத்தான் வேணும், அதை பயன்படுத்த தான் வேணும். எப்படி ஒரு மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்களோ, உடலில் நோய் வந்தால் இதை சுற்றுலாவுக்கும் அவங்க செலவு பண்ணணும். ஏன்னா மனநோய் வராமலும், குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கவும், குடும்பத்தில் எல்லாருக்கும் பாசமாக இருக்கவும். அது அவ்வளோ ஏன் பிறந்தன்றதுக்கு அர்த்தமே சுற்றுலா போகிறது தான். சுற்றுலாவே போகாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? வெந்தது தின்னு விதி வந்தால் செத்து போகணுன்றது தான் அர்த்தம். இதுக்காக பிறந்தோம்? No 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 no. பிறந்தோம், வளர்ந்தோம், வேலை செஞ்சோம், மகிழ்ச்சியாக மனைவி குழந்தைகளோடு போனோம், நண்பர்களோடு போனோம். இந்த உலகை பார்க்க வேண்டும் என்பது தான் சுற்றுலாவின் அடிப்படை நோக்கம். வசதியை பொறுத்து இடங்களை தெரிவு செய்யலாம். இன்னொன்று கேட்டீங்க, பொருளாதாரம் ட்ராவல் ஏஜென்சிக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கும் ஏன் வித்தியாசப்படுதுன்னு.
உங்களுக்கு வயிற்று வலின்னா நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஒரு 2 ரூபா கொடுத்தா வயிற்று வலிக்கு மருந்து கொடுப்பாங்க. நீங்கள் குடித்தா அது தற்காலிகமாக நிறுத்தலாம். ஆனால் உண்மையாக வயிற்று வலிக்கு என்ன காரணன்ற டயக்னோஸ் பண்ணுறது டாக்டருடைய வேலை, உங்களால் முடியாது. ஆகவே வியாதியின் ஆரம்ப கட்டத்திலே அதை டாக்டர்கிட்ட போய் டயக்னோஸ் பண்ணி எவ்வளோ வேலை இருக்குது, கடைசியாக தான் மருந்து. ஆகவே சுற்றுலான்றது கடைசி, சுற்றுலா பயணத்தின் கடைசி அஜெண்டா. அதற்கு முன்னால் திட்டமிடணும். பாதுகாப்பு, நீங்கள் போகிற நோக்கம், அந்த பயணம் நீங்கள் போகிறதுக்கு நீங்கள் தகுதியானவர்கள் தானா, அங்கே உள்ள கிளைமேட் கண்டிஷன்ஸ், சட்ட ஒழுங்கு நிறையா இருக்குது. உணவு பழக்க வழக்கம், hotel booking, ticket confirmation, insurance, மொத்தத்தில் நீங்கள் பாதுகாப்பாக போய் அந்த சுற்றுலாவை கொண்டாடி விட்டு வர வேண்டும். உங்களது பயண சுமைகள் அத்தனையும் சுமப்பவர்கள் தான் ட்ராவல் ஏஜென்ட்ஸ். உங்களது பயணத்தின் பாதுகாப்பை தருபவர்கள் தான் ட்ராவல் ஏஜென்ட்ஸ். அமங்கலமாக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு விபத்து நேர்ந்தால் அல்லது ஒரு இறப்பு நேர்ந்தால் கூட உங்களை கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் வீட்டில் ஒரு ட்ராவல் ஏஜென்சியுடைய வேலை. ஒரு ட்ராவல் ஏஜென்ட் இல்லாமல் ஓரங்குல நிலத்தை கூட நீங்கள் நகரக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ட்ராவல் ஏஜென்ட் யாருன்ற ஒரு கேள்வி வரும். எல்லாரும் ட்ராவல் ஏஜென்சி போர்டு போட்டால் அவங்க ட்ராவல் ஏஜென்சி இல்லை. அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அது அரசு அங்கீகாரம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். அரசு அங்கீகாரம் என்பது டிக்கெட். இன்றைக்கி எல்லாரும் ஆன்லைன் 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 ஆன்லைன்னு போய்கிட்டே இருக்காங்க. ஆன்லைனில் 8000 கோடிக்கு மேலே ரீஃபண்டு வராமல் இருக்குது. ஏன்னா யாரோ முகம் பார்க்காத மனிதர்களோட டிக்கெட் பண்ணுறது, அந்த டிக்கெட்டு ரீஃபண்டு வருமா வராதான்னு தெரியாமல் டிக்கெட் பண்ணுறது, சிலவங்க ஆஃப் டிக்கெட் வாங்கிட்டு ஃபுல் டிக்கெட்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது. எல்லா டிக்கெட்லேயும் எல்லோரும் பயணம் செஞ்ச முடியாது. டிசேபிள் வேறு, சில சீனியர் சிட்டிசன் டிக்கெட் வேறு, ஏஜ் வேறு, இன்ஃபன்ட் வேறு, இன்ஃபன்ட் டிக்கெட் வேறு, இதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு டிக்கெட்டுடைய வித்தியாசம். இதெல்லாம் ஒரு ட்ராவல் ஏஜென்சி தான் அதை புரிஞ்சு அதை செய்ய முடியும். அதை புரிஞ்சிக்கணும் நீங்கள். அந்த வகையில் ஒரு ட்ராவல் ஏஜென்சியை நீங்கள் தெரிவு செய்கிறதா இருந்தால் ஏர் டிக்கெட் நிச்சயமாக அது ஒரு அயட்டா அப்ரூவ்டு ட்ராவல் ஏஜென்ட்டாக இருக்கணும். அவர்கள்ட்ட தான் டிக்கெட்டு ஸ்டாக் இருக்கும். அந்த சட்டத்திட்டங்களை ஒழுங்காக செய்வார்கள். டிக்கெட் விற்பது மட்டும் அவர்கள் வேலை அல்ல. அந்த டிக்கெட்டில் நீங்கள் பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய, அது விமான நிலையமாக இருக்கலாம், இமிக்ரேஷனாக இருக்கலாம், கஸ்டம்ஸில் இருக்கலாம், இல்லை போகிற இடத்துல இருக்கலாம், அந்த பயணச்சீட்டில் வரக்கூடிய ஃப்ளைட்டே கேன்சல் ஆகலாம். இது எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் மீண்டும் திரும்பி உங்கள் நாட்டுக்கு வரும் அளவுக்கு உங்கள் பயணச்சீட்டை பயன்படுத்தும் விதமாக பயணச்சீட்டை தருவது தான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விமான டிக்கெட் விற்பனையாகக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அயட்டா ஏஜென்ட்டுடைய வேலை. இந்த வேலையெல்லாம் ஆன்லைன் செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கணும். பணத்துக்கு பாதுகாப்பு, உங்கள் பயணத்துக்கு பாதுகாப்பு ஆகிடும். அதே மாதிரி டூர் ஏஜென்ட், நீங்கள் டூர் போகிறதா இருந்தால் கட்டாயமாக நீங்கள் இந்தியா டூரிசம் அப்ரூவ்டு ஏஜென்ட்டுக்கிட்ட போங்க. ஏன்னா அவங்க மத்திய அரசினால் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பவர்கள், அந்த சட்டத்திட்டத்திற்கு ஏற்ப உங்கள் பயணத்தை ஏற்பாடு செய்பவர்கள். அதில் மிச்சம் தெளிவாக இருங்க. அதை தாண்டி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் சிக்கல் வரும். வெளிநாட்டில் கூட இந்திய தூதராலயத்தில் ஒரு போஸ்டரே ஒட்டி வச்சுருப்பாங்க, எச்சரிக்கை, வார்னிங். என்ன சொல்லியிருக்கோம் அதில்? எங்கள் நாட்டுக்கு நீங்கள் விசா எடுத்து வர்றீங்க, மகிழ்ச்சி, எங்கள் வீட்டுக்கு நாட்டுக்கு வர்றதுக்கு. எங்கள் நாட்டுக்கு வந்தால் உங்கள் பாஸ்போர்ட்டையோ அல்லது உங்கள் அந்நிய செலவாணி ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மாற்றுறதோ இல்லை பயணத்திட்டமோ அல்லது tourist வெஹிக்கிள் எடுக்கிறதோ மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசம், அதாவது இந்தியா டூரிசம் அப்ரூவ்ட் ஏஜென்ட்டோட வச்சிங்க. வேறு யாரிடமும் நீங்கள் தொடர்பு வைக்க வேண்டாம். இது சொல்கிறது காரணம் என்ன, இவங்க சட்டப்படி அவங்கள பாதுகாத்து அந்த பயணத்தை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய கடமை இவர்களுக்கு இருப்பதனால் இவர்கள் அங்கீகரிக்கப்படுகிறார்கள். இவர்களில் ஏதாவது தவறு நடந்தால் மத்திய அரசே சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்ளும், அவர்களை பாதுகாக்கும். குறைந்தபட்சம் ஒரு ஹோட்டல் புக் பண்ணால் கூட அது சரியாக இருக்கணும், சொன்ன மாதிரி இருக்கணும். அந்த ஹோட்டல் பிடிக்கல, அதில் ஒரு தண்ணி ஒழுகுது, இல்லை மூட்டை பூச்சி கொசு, இதெல்லாம் இருக்கக்கூடாது. சில அங்கீகரிக்கப்பட்ட ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல் அப்படி இருந்தால் அந்த பயணி மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசத்துக்கு ஃபோன் பண்ணால் உடனே அடுத்த ஹோட்டலை போட்டு கொடுப்பாங்க. இந்த அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஹோட்டல் போட்டவருக்கும் அந்த ஹோட்டலுக்கும் சிக்கல். புரியுதா? இவ்வளோ பாதுகாப்பு இருக்குது ஒரு tourist ஏஜென்ட்டுக்கும்.
இப்போ இந்த சமயத்தில் இன்னொரு ஒரு கேள்வி எழுதி சார். இத்தனை விஷயங்களை நம்ம கடந்து, இத்தனை கட்டுப்பாட்டுகளை கடந்து நம்ம ஒரு டூரிஸ்டாக ஒரு இடத்துக்கு டூர் போகிறோம். அந்த இடத்துல அந்த சுற்றுலாத்தலத்தை தூய்மையாக வச்சுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி பில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்களும் சரி, இந்திய அளவில் இருக்கக்கூடியதும் சரி, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்களும் சரி, எல்லா இடத்துலையும் இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கே சார். அதுக்கு ஒரு டிராவல் ஏஜென்சியாக உங்களுடைய தரப்புல இருந்து என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா எங்கே போனாலுமே நம்ம பேசுறது தூய்மை, நம்ம தனிப்பட்ட முறையில் தூய்மைன்னு பேசுவோம். ஆனால் அதுவே ஒரு சுற்றுலாத்தலம்னு வந்துட்டா எத்தனை போர்டு வச்சிருந்தாலும் அங்கே குப்பையாக தான் சார் இருக்கு.
சுற்றுலாத்துறையில் உலகளாவிய விதத்தில் ரெண்டு விஷயம் கேள்விக்குரியது. ஒன்று சுத்தம், ரெண்டாவது சட்டம் ஒழுங்கு. இந்த ரெண்டு சரியாக இருக்கணும். இருந்தால்தான் அந்த சுற்றுலா மேம்படும், அந்த நாட்டுக்கு மக்கள் வருகை தருவார்கள். சுத்தம் இல்லை என்றால் முகம் சுளிப்பார்கள். சட்ட ஒழுங்கு சரியாக இல்லை என்றால் வரவே மாட்டார்கள். அதனால் ஒவ்வொரு நாடும் சுற்றுலாத்துறையில் வெற்றி பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், வேலைவாய்ப்பு பெற வேண்டும், பணம் பெற வேண்டும், அந்நிய நாட்டினர் வர வேண்டும், அந்நிய செலவாணி வர வேண்டும் என்று விரும்பினால் அவர்கள் முதல் முதல் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டடங்கள் அல்ல, ரோடுகள் கூட இல்லை, அதெல்லாம் பிறகு காசு இருக்கிற மாதிரி. சுத்தம்.
சுத்தம் என்று சொன்னால் நான் பேச்சு வழக்கிலே சொல்கிறேன், கக்கூஸ் வசதி அங்கேருந்து ஆரம்பிக்கணும் சுற்றுலாவுக்கு. தமிழகத்தில் நாங்களும் அரசும் எல்லோரும் அதில் கவனம் செலுத்தி இப்பொழுது படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த வசதிக்காக. இந்த வசதி இருக்கணும், எல்லா கோயில்கள்லையும் இருக்கணும். எங்களுக்கு தெரியும், எல்லா கோயில்களும் போனால் இந்த வசதி எங்கன்னு கேள்விக்குறி. சுற்றுலா தலங்களில் கேள்விக்குறி. கன்னியாகுமரி மிகப்பெரிய சுற்றுலா தலம் எங்கடா. ஆனால் ஐயப்பன் கோயில் சீசனில் பார்க்கணும், எல்லா ஐயப்பன் மார்களும் வந்து அந்த கடற்கரையே திறந்த வெளியில் லெட்ரின் ஆக்கிடுறாங்க. சகிக்க முடியலை. ஆனால் அரசாங்கமும் எவ்வளவுதான் கட்டுப்படுத்தும், ஆனால் எல்லாம் செய்யணும். சுத்தம் ஒன்றையே கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும், அறநிலையத்துறையும் சுற்றுலாத்துறையும். அதுதான் மொத வேலை. அதை ஒழுங்காக செஞ்சிட்டாலே நாங்கள் பாதி வெற்றியை அடைந்து விட்டோம். மற்றபடி சட்டம் ஒழுங்கு எங்கள் நாட்டில் நல்லா தான் இருக்குது. அது ஒன்றும் யாரையும் பயமுறுத்தலை, சுற்றுலா பயணிகளை பயமுறுத்தலை அவர்கள். ஆக அது பிரச்சனை இல்லை. ஆகவே முதலாவது இந்த சுத்தம், அதில் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டும். சில இடங்களை பராமரிக்க வேண்டும், அது தனியார்கள்ட்ட கூட ஒப்படைக்கலாம். ஆனால் இன்னொன்று சொல்லுவேன், இந்த சுத்தம் பண்ணுறது ஒரு பெரிய வர்த்தகம். பல நாடுகளில் அது டெண்டர் கொடுக்குறாங்க. அதை சில தனியார் துறைகள் எடுத்து அதை சுத்தம் செய்வதன் மூலமே பணம் பண்ணுகிறார்கள். அது எப்படி? ஆகவே நாங்களும் அப்படி சிந்திக்கலாம். சுத்தம் செய்கிறது அது மட்டும் இல்லை, 1000 கிலோமீட்டர் கடற்கரை யோசித்து பார்த்தா காலையில் 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் போயிட்டு கடற்கரையை பாருங்கள், மகா கஷ்டம். இதுக்கெல்லாம் அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதல்ல நாங்களே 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 எவ்வளோ சாதிக்கலாம், எவ்வளோ செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த கடற்கரை அவ்வளவும் மீனவர்களுக்கு சொந்தம். அதில் போய் மற்றவர்கள் தலையிடுவதை நான் விரும்பாதவன். மீன் பிடிக்க இருக்கக்கூடிய உரிமைகள் அவர்களுக்கு இருப்பது போன்று கடற்கரைகளை சுத்தமாக வைத்திருக்கும் பொறுப்பையும் அவர்களுக்கே கொடுத்தால் அவர்கள் மிகச் சரியாக அதை செய்வார்கள். ஏன்னா அவங்களோட மண், அவங்க நிலம், அவங்களுக்கே அந்த பொறுப்பை கொடுக்கணும். அதை மற்றவர்கள்ட்ட அந்த பொறுப்பு கொடுக்கறதுனால சரியாக இருக்காது. எத்தனையோ கடற்கரைகளை நாங்கள் அழகுபடுத்தி இருக்கிறோம், பல பூங்காக்கள் அமைத்திருக்கிறோம், பல அலுமினிய இரும்பு போடுறோம், டைல்ஸ் போடுறோம், பெரிய சேர் போடுறோம், காங்க்ரீட்டில் போட்டு 6 மாதத்தில் எல்லாம் காணாம போயிடுது. கேட்டால் சமூக விரோதின்றாங்க. போட்டது யார்? அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத அரசு துறை அதிகாரிகள். அதை பராமரித்தது யார்? மீனவ சமுதாயம் சாராத மனிதர்கள். அவங்களுக்கு என்ன இருக்குது அக்கறை? மீனவர்கள்ட்டே விட்டுருங்க, அதை அவங்கள்ட்டே விட்டுருங்க. அது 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 அங்கங்கே நடக்கிற அந்த கட்டட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கடற்கரை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள்ட்டே விட்டு பராமரிச்சிங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பும் வரும், நல்லாவும் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த கடற்கரை இன்று அரசாங்கம் பாலிசி எடுத்திருக்கிறது வாட்டர் ஸ்போர்ட்ஸ். அது கொஞ்சம் இதெல்லாம் சிக்கலாக இருக்கும். இந்த சுத்தமின்மை இதெல்லாம் ஒரு வாட்டர் ஸ்போர்ட்ஸுன்றது மிகப்பெரிய அளவில் வளரக்கூடிய விஷயம், வளரும். வாழ்த்துக்கள்.
இப்போ இத்தனை விஷயங்கள் இதில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சுற்றுலாக்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்குல்ல சார், அது குறித்து உங்ககிட்ட கேட்டால் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த சுற்றுலாக்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து நம்ம பேசணும்னா ப்ளஸ் பேசும்போது மைனஸையும் பேசணும் இல்லையா?
அமுதமும் விஷமும் ஒரே இடத்தில். அது கோயிலாக இருக்கட்டும், பூங்காவாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், சுற்றுலாவும் இருக்கட்டும், இல்லாமல் இருக்காது. அது இயற்கை. மனிதன் எங்கே இருக்கானோ அங்கே நன்மையும் தீமையும் சேர்ந்த ஒரு கலவை தான் இருந்து கொண்டிருக்கும். அது கல்லூரிகளிலும் இருக்கும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஏரியாலையும் இருக்கும், டாக்டர் மருத்துவமனைகளிலும் இருக்கும், எல்லாம் நடக்கும். அது தவிர்க்க இயலாது. ஆனாலும் சுற்றுலாத்துறையில் தீமைகள் என்பது சிலருக்கு அதிர்ச்சியான விஷயம். எப்படி அது? சுற்றுலான்றது மகிழ்ச்சியான விஷயம், நான் போகிறோம் வாரோம். இல்லை இல்லை இல்லை, சுற்றுலாவில் செல்லும் மனிதன் முதல் முதல் போகிற நேரம் அவன் சிகரெட் குடிக்கவே பழகியிருக்க மாட்டான். சுற்றுலா போகிறதுல 10 பேர் மாணவர்கள், 10 பேர் இளைஞர்கள் சேர்ந்து யாராவது ஒரு 2 பேர் குடிச்சிட்டான்னா மூணாவது ஆளுக்கு கொடுப்பாங்க, அவன் எடுத்து தம் அடிப்பான். இயற்கையாக அந்த கெட்ட பழக்கங்கள் இலகுவாக இடம்பெறக்கூடிய இடங்கள் இந்த சுற்றுலா. ரெண்டாவது சீட்டாட்டம், அது பழகிற இடமும் அந்த சுற்றுலா பயணத்தில் ரயிலிலும் பஸ் பொழுதுபோக்குன்னலாம், அதெல்லாம் வேறு. பொழுதுபோக்கு தான் அது. பொழுதுபோக்காக இருந்தால் மகிழ்ச்சி, அப்படி இல்லாமல் இருந்தால் அது படிப்படியாக சூதாட்டமாகிரும். அது மட்டும் இல்லாமல் மது பழக்கம், 10 பேர் போகிற இடத்துல 2 பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும், மீதி 8 பேர் அதை விரும்பியோ விரும்பாமலே அதில் இன்னும் 2 பேர் அந்த பழக்கத்துக்கு அடிமையாக்கி விடுவார்கள். ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி. அதையும் தாண்டி பாலியல் தொடர்புகள் இலகுவாக சுற்றுலாவில் நடக்கும். மிச்சம் கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னா எய்ட்ஸ் இலகுவாக பரவுவதற்கு சுற்றுலா பயணங்கள் காரணமாக அமைந்துவிடும். சில நாடுகள் சில சுற்றுலாக்களை நடத்துகிறது மசாஜ் என்ற பேரில், அல்லது நாடுகளை குறிப்பிட விரும்பலை, ஏன்னா அது பொதுவாக நாங்களும் எல்லா நாடுகளுக்கும் அனுப்புகிறோம் வைக்கிறோம். ஆனால் சில நாடுகளில் சில இந்தியாவின் கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்ட கலாச்சார சீர்கேடான சுற்றுலாக்கள் நடக்கத்தான் செய்யுது. அதை விரும்பி நம்ம மக்கள் போகத்தான் செய்கிறாங்க. இதில் என்ன சொல்லலாம்? பாதுகாப்பு முக்கியம், உங்கள் ஆரோக்கியம் முக்கியம்னு சொல்லலாமே தவிர கட்டுப்படுத்த முடியாது.
ஆனால் இதெல்லாம் சுற்றுலாவினால் வரக்கூடிய தீமைகள் தான், அதை மறுக்கலை. ஆகவே தீமையும் தீதும் நன்றும் அவ்வளோதான், இவ்வளோதான்.
பிறர் தரவாரம்.
இதுதான் சிம்பிள். உன்னை யாரும் வந்து கெடுத்துற முடியாது, உனக்கு யாரும் நன்மை செஞ்சிடவே முடியாது. அது சுற்றுலாத்துறையில் தான். அது மாதிரி சாப்பாடு விஷயங்கள் கூட, சில சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, சிலது சாப்பிடுவேன்னுவாங்க. சுற்றுலா போன நேரம் அதெல்லாம் கலந்துரும். அப்புறம் கலாச்சார சீர்கேடு, ஆட்டம் பாட்டம் குத்தாட்டம் அந்த இது எல்லாமே வந்துடும். இதெல்லாம் சுற்றுலாவின் மறுபக்கம். அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டு தங்களை காப்பாற்றி கொண்டு சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ள வேண்டும்.
டூரிசம் பற்றி இவ்வளோ விஷயம் பேசிகிட்டு இருக்கோம் சார். இப்போ டூரிசம் பண்ணுறதுக்குன்னு ஏகப்பட்ட கம்பெனிகள், நிறைய ஆண்டர்பிரீனியர்ஸ் வந்து இப்போ முன் வந்துட்டு இருக்காங்க. அதில் நிறைய இளைஞர்கள் புதுசு புதுசாக கஸ்டமர்ஸாக போயிட்டு இருக்காங்க. நீங்கள் இத்தனை வருடங்கள் இவ்வளோ நாள் நிலைச்சிருக்கீங்க. நம்ம எத்தனையோ கம்பெனிஸ் பார்ப்போம், இன்னைக்கு வருவாங்க, ஒரு ஒரு வருஷம் டாப்பில் இருப்பாங்க, திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்கள் கடந்து நீங்கள் இப்போ வந்து போயிட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த நிலைத்த தன்மை எங்கேருந்து வந்தது?
இந்த துறையில் ஒன்று, அவ்வளோ இலகுவாக நல்ல பேர் வாங்கிட முடியாது. ட்ராவல் ஏஜென்சினாலே ஃப்ராடுன்றுவாங்க. இந்த துறைக்கு அப்படி ஒரு ஸ்டாம்ப் இருக்குது.
சினிமாக்கள்லேயும் அப்படிதான் காட்டப்படுது.
ட்ராவல் ஏஜென்சினா அப்படி தான் காட்டுவாங்க. ஆனால் அது என்னன்னா, இந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி ஏமாற்ற போலி மனிதர்கள், அவங்களால் ஏற்படுற கெட்ட பேர். ஆனால் பத்திரிகையில் செய்தி வர நேரம் எப்படி வருது? ட்ராவல் ஏஜென்ட்ஸ் ஏமாற்றினார்கள். கொஞ்சம் சில நேரத்தில் மனசாட்சி உள்ள பத்திரிகைகள் போலி ட்ராவல் ஏஜென்ட்னையும் குறிப்பிடுவாங்க. சரி, அப்படி அல்ல ட்ராவல் ஏஜென்சின்றது, அப்படி செய்ய முடியாது. வெளிநாட்டு வேலை என்பது ஒரு வரமாக கேரளா எங்கள் நாட்டுக்கெல்லாம் உண்டு, அதை மறுக்கல. அது நிறைய போய் வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சு பிள்ளை குட்டிகளை காப்பாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சு டாக்டர் ஆக்கி வைக்க என்னமோ நடந்திருக்கு, நல்லது. அதுக்கெல்லாம் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அங்கீகாரம் பெற்ற மேன் பவர் ஏஜென்ட் அவங்களோட மட்டும்தான் தொடர்பு வச்சுக்கணும். அவங்க மிகச்சரியாக செய்வார்கள், தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா டெபாசிட் மத்திய அரசுக்கு கட்டி அந்த தொழில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அந்த அங்கீகாரம் பெறாதவர்களோடு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ இத்தனை 40 வருஷம் நான் நிற்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு முதல் காரணம், இந்த தொழிலில் ட்ராவல் ஏஜென்சியில் இருப்பவர்களுக்கு இருக்க வேண்டிய முதல் முதல் தகுதி ஏமாத்தாத. ஏமாற்றுபவர்கள் இங்கே நிலைக்க முடியாது. ரெண்டாவது, என்ன அங்கீகாரம் இருக்கோ அதெல்லாம் பெற்றுக்க, அது முக்கியம். அங்கீகாரம் இல்லாமல் தொழில் செய்யக்கூடாது. மூணாவது, வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுதல். நம்பிக்கையை பெறுதல்னா என்ன? ரீஃபண்டாக ஒழுங்காக கொடுங்க. ஒவ்வொருத்தர் டிக்கெட்டை போடுற வரைக்கும் சிரிப்பாங்க, டிக்கெட்டை போட்டு முடிச்ச பிறகு ரீஃபண்ட் ஒன்று வந்த பிறகு இவங்க அலையணும்.
எங்கள் நிறுவனத்தின் வெற்றிக்கே நான் பெருமையோடு சொல்வேன். இந்த ரீஃபண்ட்னாலே எல்லாரும் 60 நாள் 45 நாள்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க யார் ரீஃபண்டு பெற வருபவர்களுக்கு. நான் ஒருத்தந்தான் ஒரு ட்ரெண்டை செட் பண்ணேன். என் டேபிளில் டிக்கெட்டை வச்ச மாத்திரத்தில் ரீஃபண்டை வாங்கிட்டு போயிருங்க. அதுவே பல சப் ஏஜென்ட்டுகள்னு சொல்லப்படுறவங்களும் பல வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு வசதியாக போச்சு. அப்படி போகலன்னு உடனே காசை தந்துடுறாரு. அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது, நம்பிக்கையாக இருக்குது. அந்த ட்ரெண்டு என் நிறுவனத்தை உயர்த்திச்சு. அந்த மாதிரி நம்ம கவனிக்கணும். ஒரு நிறுவனத்தை வளர்க்குறதுக்கு நம்பிக்கையை பெறணும். அடுத்தது ரெண்டு விஷயம். ஒன்று, ஒரு ட்ராவல் ஏஜென்சியாக எல்லா துறையிலும் இருக்கணும், இன்னும் முக்கியமாக ட்ராவல் ஏஜென்சியில் இருக்கணும். தொடர்ந்து நான் சொல்லி கொண்டிருப்பது, இப்பொழுதும் அழுத்தமாக சொல்கிறேன், ட்ராவல் ஏஜென்சி செய்பவர்களுடைய வெற்றிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அளவுகோல் நாணயம். பல்லாயிரம் தான் நான் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். நாணயம் என்று திரும்ப நீங்கள் தேடாதீங்க. நேர்மையாக, உண்மையாக, சத்தியமாக, நோ நோ நோ, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேறு, அங்கே போயிருங்க. நாணயம்ன்றது சொன்னதை செய்யுங்க, செய்கிறத சொல்லுங்க. உங்கள் நிறுவனம் வளரும், உங்கள் வாடிக்கையாளர் உங்கள் கூட இருப்பாங்க, உங்கள் வர்த்தகம் வளரும்.
எத்தனையோ ஏற்ற இறக்கங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க சார். இத்தனை வருடங்களில் உங்கள் கூட இருக்கவங்கள பார்த்துருப்பீங்க, உங்கள் கூட பணி செய்கிறவங்கள பார்த்துருப்பீங்க, எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள், உச்சாணி கொம்புலேயே இருந்திருப்பீங்க, கீழே இருந்திருப்பீங்க. இதெல்லாம் போதுமா சார்? இப்போ நீங்கள் இருக்கிற இடம் உங்களுக்கு போதும்னு தோணுதா உங்கள் வாழ்க்கையில்? இதுதான் உங்களுடைய அல்டிமேட் கோலா?
இப்போ தான் நான் பறந்துருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த 40 வருட காலத்தில் நான் அத்திவாரம் போட்டிருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். என் தொழிலுக்கும் சரி, என் வாழ்க்கைக்கும் சரி. அந்த அத்திவாரம் நல்லாவே ஸ்ட்ராங்காக போடப்பட்டிருக்கு. அந்த அத்திவாரத்தின் கீழ் இனிதான் நான் பிறந்த பயனை அடையப் போகிறேன் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கான பல திட்டங்கள் என்னிடம் இருக்கிறது, அதை நான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். இதுவரையிலும் என்னென்னு எடுத்துக்கிட்டால், ஒரு நிறுவனம், பணம் தேடுதல், சொத்து, இதோடு என் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் சம்பாரித்த ஒவ்வொருத்தனும் சம்பாரித்த பிறகு தன் அந்திம காலத்தில் அல்லது அவன் ஆத்மா அடங்குவதற்கு முன்னால் இந்த மக்களின் வரிப்பணத்திலிருந்து பெற்றுக்கொண்டதையும் இந்த மண்ணிலிருந்து பெற்றுக்கொண்டதையும் திருப்பி செலுத்தியாக வேண்டும். திருப்பி செலுத்தாமல் அவன் இறந்து போனால் அவன் ஆத்மா சாந்தி அடையாது. அவனை நான் நம்பிக்கை துரோகி என்று தான் சொல்வேன். இது நான் சொல்லலை, சுவாமி விவேகானந்தர் சொன்னது. அந்த பயம் எனக்கு இப்பொழுது. ஆக போதும், வர்த்தகம் போதும், பிஸ்னஸ் போதும், வாழ்க்கை போதும், அந்தஸ்து போதும். அதில் எனக்கெல்லாம் இப்போ பெரிய அக்கறை கிடையாது. இனி நான் செய்ய போகிற ஒரு 2-3 விஷயங்கள் இருக்குது. அது உலகளாவிய மிக பெருமையான விஷயங்கள். செய்துவிட்டு சொல்வோம்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. இந்தியா கிளிட்ஸ் வாசகர்களுக்கும் என்னை பேட்டி கண்ட மணிமாறனுக்கும் அவர் கூட தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
2D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.